கதை கேட்க வந்திருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். தீரா கனா நாவல் உலகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் ஒலிப்புத்தகம் எழுத்தாளர் இந்துஷாம் மற்றும் ஆர்த்தி கோபியின் மம ஜீவன ஹேத்துனா. கதையை கேட்டுவிட்டு உங்களின் பொன்னான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் நட்புகளே. தொடர்ந்து எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்து ஆர்த்தியின் மம ஜீவன ஹேத்துனா கதையின் குரலாக நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். அத்தியாயம் 14. சௌமியா ரெடியா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் உன்னை கூப்பிடுவா என்றபடி அறையின் உள்ளே நுழைந்தார் ஜானகி. தேன் வண்ணத்தில் உடல் முழுவதும் மெல்லிய தங்க சரிகை வைத்து நெய்யப்பட்டிருந்த பட்டுப்புடவையில் அதற்கு தகுந்த திட்டமான அலங்காரத்தில் மகளை ஒரு முறை திருப்தியாக பார்த்தவர் நெகிழ்ந்து, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு, சந்தோஷமா நீண்ட ஆயுசோட நீயும் விஷ்ணுவும் வாழணும் சௌமி என்று மகளை கட்டி அணைத்தபடி வாழ்த்த, அதை கேட்ட சௌமியாவின் முகம் ஒரு நொடி எதையோ நினைத்து வருந்தினாலும் அடுத்த நொடியே அதை மறைத்து கொண்டு தன்னிடமிருந்து அன்னையை பிரித்தவள் முகத்தில் பூரண சந்தோஷத்தை காட்டிக்கொண்டு, கண்டிப்பாமா, நான் ஏதாவது உன் மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்திருந்தா சாரி என்று கேட்க, அப்போது உள்ளே நுழைந்த சுஜாதா, அக்கா குழந்தை மனையில உட்கார நேரத்துல ஏன் எமோஷனலா பண்றேல்? சௌமி ஹாப்பியா சிரிச்ச முகமா இருடா என்றார். சுஜாதா சௌமியாவை மேடைக்கு அழைத்து செல்ல சபைக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு அமர்ந்தவள் தன் கால்கள் நடுங்குவதைப் போல உணர்ந்தாள். சூழ்ந்திருக்கும் அநேக மக்கள் அவளது சொந்த பந்தங்களாகவே இருந்த போதிலும் ஏனோ நெஞ்சில் ஒரு படபடப்பு. மேடையில் தந்தை ஸ்தானத்தில் தன் பெரியப்பா ஸ்ரீனிவாசனை பார்த்து மெல்லிய புன்னகை சிந்தியவள் மறந்தும் ரேவதியை பார்க்கவில்லை. இப்படி தொடர் உதாசீனங்களை அனுபவித்து வரும் ரேவதிக்கு முதல் முறை மனம் வலித்தது. ஒரு புறம் தன் மகன் வருபவர்களை அகமலர்ந்து வரவேற்று அனைவருடனும் ஒட்டிக்கொண்டு அவரை உதாசீனம் படுத்த, மறுபுறம் மாமியாரின் சொந்த பந்தங்கள் அனைவரும் ஜானகி மற்றும் பூமாவிடம் மட்டுமே மனதார பேசி விசாரித்து கொண்டு இவரை கத்தரித்து புறக்கணித்தார்கள். தனக்கு எந்த வகையிலும் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்று புரிந்து கொண்டவருக்கு அவை அனைத்தும் அடுத்தவர் மனதை புண்படுத்தும் விதத்தில் பேசக்கூடிய அவர்வாய் வார்த்தைகளே என்று அறியவில்லை. குனிந்த தலை நிமிராமல் அமர்ந்திருந்த சௌமியாவிற்கு ஏனோ தன்னவனை காண அவளது விழிகள் கெஞ்சியது. லக்ன பத்திரிகை வாசிப்பதற்கு முன் அன்று கடையில் பூமாவின் சார்பில் எடுத்த கெட்டி மஞ்சள் நிற புடவையை அவளிடம் கொடுத்து, நாழியாறுதுமா ஆச்சுன்னு உடுத்து அனுப்புங்கோ என்று வாத்தியார் சொல்லி அனுப்பி வைத்தார். வாத்தியார் கொடுத்த அவகாசத்தில் விரைந்து வந்தவள் மீண்டும் நமஸ்காரம் செய்துவிட்டு அமர, அங்கு அதுவரை அவள் கண்களில் படாமல் ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்தவன் மேடைக்கு கீழே அவளெதிரே கம்பீரமாக அமர்ந்திருந்தான்.
ஓர பார்வையில் அவனை கண்டு கொண்டவளுக்கு முன்பை விட இதயம் 2 மடங்கு வேகமாக ஓட்டம் கொண்டு ஓட முகத்தில் ரத்தம் வெள்ளமென பாய்ந்து அவளை மேலும் சிவக்க வைத்தது. அவளது நுனிமூக்கு காட்டிக் கொடுத்த வெட்கத்தை தன் மனதில் பத்திரப்படுத்தி கொண்டவனுக்கு அக்கணமே அவளை தன் மனைவியாக ஆக்கிக் கொள்ள பேராசை கொண்டது அவனது காதல் கொண்ட மனம். மகளின் முகத்தில் வெட்கமும் நாணமும் போட்டி போட அந்த தருணத்திற்காகவே காத்திருந்தது போல் ஜானகியின் மனம் நெகிழ்ந்தது. மேடையின் கீழே ஓரமாக நின்றவரின் கண்கள் ஆனந்தத்தில் சிறு துளி வெளிவர அதை யாரும் அறியா வண்ணம் தன் புடவை நுனியில் துடைத்தபடி திரும்பிய போது அங்கே முதல் வரிசையில் கம்பீரமாக அமர்ந்திருந்த விஷ்ணுவிடம் பார்வைப்படிய அடுத்த நொடியே ஜானகியின் முகத்தில் பூத்திருந்த புன்னகை மறைந்து பயம் குடியேறியது. கண்கள் மின்ன அழகிய பற்கள் வரிசை தெரிய சிரித்த முகமாக கம்பீரமாகவும் சிறு ஆணவத்துடனும் விஷ்ணுவிடம் பேசிக் கொண்டிருந்த கௌதமை பார்த்ததும் ஜானகியின் இதயம் பலவீனமாக ஆகுவதை உணர்ந்தார். முகத்தில் வேர்வை முத்து முத்தாக பூக்க வாத்தியார் மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்கோ என்ற குரல் வந்ததும் அவரின் பதற்றம் மேலும் வலுவானது. கௌதம் ஜானகியை பார்த்தபடி எழுந்து நின்றதும் ஜானகி மகளை திரும்பி பார்க்க அவள் முகத்தில் சிறிது நேரத்திற்கு முன்பிருந்த அதே நாணம் தழுவியிருந்தது. கௌதம் தன் வலது கையை விஷ்ணுவிடம் நீட்ட விஷ்ணு அவன் கரத்தை பிடித்து மெல்ல எழுந்து நிற்க அவனது நண்பர்களும் அரவிந்தனும் ஓவென கூச்சலிட்டனர். நடப்பவை அனைத்தும் அசைவற்ற பார்வையில் பார்த்து நின்றவரின் அருகில் கௌதமும் விஷ்ணுவும் நெருங்கி வர மேடையை ஏறும் முன் விஷ்ணு ஜானகியின் காலை தொட்டு நமஸ்கரித்து விட்டு இருவரும் ஒன்றாக மேடையேற ஜானகியின் கண்களை கண்ணீர் மறைத்து கொள்ள காட்சிகள் மங்கலாக தெரிந்தது. சௌமியாவின் அருகில் விஷ்ணுவை அமர்த்திய கௌதம் ஒரு நொடி ஜானகியை ஏக்கம் கொண்ட பார்வையை வீச அவர் மனதில் சுருக்கென்ற வலி. மேலும் கண்ணீர் வருவதற்கு முன் அவர் தோளை தொட்டு நடக்கும் நிச்சயத்தை நிம்மதியாக பார்க்கும்படி தன் விழிகளால் மொழி கடத்தினாள் வைஷ்ணவி. விஷ்ணுவுடன் பாந்தமாக பொருந்தி அமர்ந்திருந்த மகளை பார்த்து பூரித்து போனாலும் இப்போது கௌதமின் வருகையால் குடும்பத்தில் குழப்பம் உண்டாகிவிடுமோ என்ற அச்சத்தில் நடப்பவை அனைத்தும் ஒரு இயந்திரம் போல் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் ஜானகி. நிச்சயம் நல்ல விதத்தில் முடிந்த பிறகு சௌமியாவும் விஷ்ணுவும் அவர்களது நண்பர்களை ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து கொண்டு குழு படங்களை அமர்க்களமாக எடுத்துக்கொண்டிருந்தனர். ஸ்ரீபிரியாவின் கேலி பேச்சில் சௌமியாவின் முகம் மேலும் நாணத்தில் சிவந்தது என்றால் அரவிந்தனின் கிண்டலில் விஷ்ணுவும் வெட்கி நின்றான். குடும்பமாக அனைவரும் நின்று குழுப்படம் எடுத்துக்கொள்ளும் நேரம் அப்போது விஷ்ணு கௌதம் மற்றும் வைஷ்ணவியை அவர்களுடன் இணைத்து கொண்டு நிற்க வைத்ததும் ஜானகிக்கு சங்கடமாக இருக்க ரேவதிக்கு சந்தேக பொறி தட்ட தொடங்கியது. கௌதம் மேடை ஏறியது முதல் இப்போது குழுப்படம் எடுக்கும் வரை அவர் கவனத்தை பெறும் வண்ணமாக அவனும் இருக்க ரேவதிக்கு எதையோ அறிந்து கொள்ளும் சுவாரஸ்யம் கூடியது.
அம்மா, ஏவா நம்ம சௌமியாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நம்ம ஆத்துல ஒருத்தர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இவா ஒத்துமை என்று ஜானகியின் அருகில் நிற்கும் பூமாவிடம் விஷ்ணு கௌதம் மற்றும் வைஷ்ணவியை அறிமுகப்படுத்த பூமா அவர்களை சிரித்த முகமாக விசாரித்தார் என்றால் ஜானகியின் முகத்தில் ஒட்ட வைத்த புன்னகையும் மனதில் அச்சமும் தவிப்பும் இருந்தது. பெரியவர்களிடம் ஆரம்பித்த அறிமுகப்படலம் அரவிந்தன் மற்றும் ஸ்ரீபிரியாவிடம் முடிந்தது. இளையவர்கள் ஒன்று கூடி பேசி மகிழ சௌமியாவின் முகத்தில் என்றுமில்லா கொள்ளை சந்தோஷமும் அழகும் போட்டி போட்டது. சௌமியாவோட முகத்துல ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போதாண்ட இந்த சந்தோஷத்தை பாக்குறேன். இதுக்காகவே நாம என்ன வேணாலும் பண்ணலாம். அதே சமயத்துல எனக்கு உன்னை நினைச்சாலும் கஷ்டமா இருக்குடா. என் மனசுக்கு தோன்றது எதுவும் தப்பாகாது. ஏன்னா சௌமியா உன் கூட வாழ்ற வாழ்க்கை ரொம்ப முழுமையாவும் சந்தோஷமாவும் இருக்கும்னு தோன்றது. இத மனசுல வச்சுண்டு அதுக்கேத்த மாதிரி முடிவெடு என்று அரவிந்தன் விஷ்ணுவிடம் கிடைத்த தனிமையில் தன் மனதில் இருந்ததை பகிர்ந்தான். அரவிந்தனின் வார்த்தைகளை கேட்ட பிறகு விஷ்ணுவின் மனதில் புது தெம்பும் நம்பிக்கையும் துளிர்விட அதற்கு மேலும் தைரியம் சேர்க்கும் வகையில் அவன் அருகில் இன்று நிச்சய கோலத்தில் உரிமையுடன் நிற்கும் சௌமியாவை கண்டதும் அவளிடம் சரணாகதி அடைய துடித்தது அவன் மனம். அவளுடன் தன் வாழ்க்கை பகிர்ந்து இத்தனை காலம் கனவிலும் கற்பனையிலும் செய்த காதலை முதன் முறையாக அவளுடன் வாழ்வில் இணைந்து அவள் மீது தீரா காதல் பொழிய வேண்டும் என்று ஆசை கொண்ட மனதை அடக்க தெரியாமல் தவித்தான். ஜானகிக்கு மகளை அழைத்து தனிமையில் பேச வேண்டும் என்று நினைத்தாலும் விஷ்ணு அரணாக அவளுடனே இருந்ததால் எதுவும் கேள்வி கேட்க முடியாத நிலை. வீட்டில் வைத்து பேசிவிட வேண்டும் என்று நினைத்து மற்ற வேளையில் தன்னை திசை திருப்பிக் கொண்டாலும் அவரது பார்வை அவ்வப்போது கௌதம் மற்றும் மகள் மீது படாமல் இல்லை. இளவட்டங்கள் ஒன்று கூடி அமர்ந்து பேசிக் கொண்டிருக்க விஷ்ணு தன் கைபேசியை சௌமியாவிடம் நீட்டி, அமுதா பேசணுமா என்றான். அமுதா என்றதும் சௌமியாவின் கண்கள் ஆச்சரியத்தில் விரிய சில ஆண்டுகளுக்கு பிறகு அவளிடம் பேசுவதை நினைத்து மகிழ்ச்சியுடன் கைபேசியை பெற்றுக்கொண்டாள். என்னம்மா கல்யாண பொண்ணே, எப்படி இருக்க? முதல்ல வாழ்த்துக்கள். நிச்சயத்துக்கு வர முடியாத சூழ்நிலை, ஆனா கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாடியே வந்துடுவேன் என்று அமுதா காலம் கடந்தும் அதே அன்பில் கூற சௌமியாவிற்கு சந்தோஷமாக இருந்தாலும் மனதில் குற்ற உணர்ச்சி எழுந்து தன்னை நினைத்து வருந்தினாள். அனைவரும் சௌமியாவிடம் அதே அன்பில் அப்படியே இருக்க தாம் மட்டும் என்று சுயநலத்துடன் நடந்து கொள்கிறோமோ என்று நினைக்க தவறவில்லை. அம்மு, அமுதாக்கா எப்படி இருக்கீங்க? குட்டி எப்படி இருக்கான் என்று அவளையும் அவளது 3 மாத குட்டி மகனையும் விசாரிக்க தொடங்கி சுற்றி அமர்ந்தவர்களிடம் கண்களாலேயே பேசிவிட்டு வருகிறேன் என்று ஜாடை காட்டிவிட்டு எழுந்து விலகி சென்றவளின் மனம் முழுவதும் மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்து நின்றது. அவள் முகத்தில் பொங்கியிருந்த சந்தோஷத்தைக் கண்ட கௌதமின் மனமும் நெகிழ்ந்திருந்தாலும் புருவங்களை சுழித்து ஆழ்ந்த யோசனையில் அமைதியாக யோசிக்க அவன் அருகில் நெருங்கி அமர்ந்த வைஷ்ணவி, அவ முகத்தை பாத்தியா? என்னைக்கும் இல்லாத சந்தோஷம். அதுக்கு காரணம் என்னன்னு புரிஞ்சுக்க முடியுதா உன்னால என்று கேட்க அவளிடம் பதில் கூறாமல் சௌமியாவையே ஆழ்ந்து பார்த்து கொண்டிருந்தான் கௌதம்.
வைஷ்ணவி மீண்டும், உனக்கு நல்லாவே புரியுதுன்னு உன் கண்ணை காட்டி கொடுக்குது கௌதம். அவளுடைய இந்த சந்தோஷம் எப்பவும் இப்படியே இருக்க உனக்கும் பொறுப்பு இருக்கு. அதை மனசுல வச்சுண்டு அதுக்கேத்த மாதிரி முடிவு பண்ணி உன்னோட பொறுப்பை நிரூபி என்றாள் அழுத்தமாக. அவளின் ஆழமான வார்த்தைகளை கேட்டவன் இப்போது சற்று தள்ளி நின்று கைபேசியில் சிரித்த முகமாக பேசிக் கொண்டிருக்கும் சௌமியாவின் மீது அழுத்தமாக பார்க்க மனதில் திடமாக ஒரு உறுதி எடுத்துக்கொண்டு இதழோரத்தில் வெற்றி புன்னகையை மறைத்து கொண்டான். அமுதாவுடன் பேசி முடிக்கும் நேரம் விஷ்ணு படியேறி முதல் மாடியில் அவனுக்காக கொடுக்கப்பட்ட அறைக்கு சென்றதை பார்த்தவள் அவனிடம் கைபேசியை கொடுக்க அவனை பின்தொடர்ந்தாள். வாசல் அருகே நின்றவள் கதவறையை தட்ட, யாரு வாங்க என்று உள்ளிருந்து விஷ்ணு குரல் கொடுத்தான். சௌமியா தயக்கத்தோடு மெல்லிய குரலில் வாசலிலேயே நின்றபடி, அது நான் தான், உங்க போன் என்றாள். அவளை சற்றும் எதிர்பாராதவன் தன் சட்டையை மாற்ற முதல் இரண்டு பொத்தான்களை கழட்ட அவளது குரலை கேட்டதும் ஒரு நொடி ஆச்சரியத்தில் ஸ்தம்பித்து நின்று கண்கள் மின்ன இதழில் விஷமம் பொங்க,
உள்ளவா சௌமி, நான் வேலையா இருக்கேன், வந்து டேபிளை வச்சுடு
என்று குரல் கொடுத்தான். ஒரு முறை சுற்றி பார்த்தவள் அனைவரும் கீழே அவரவர் வேலையில் மூழ்கியிருக்க மெல்ல அவன் அறைக்குள் நுழைந்தாள். வேஷ்டியை மடித்து கட்டிக்கொண்டு கட்டில் மீது ஒரு பெட்டியை வைத்து தனது உடைமைகளை சரியாக அடுக்குவது போல் குனிந்து செய்து கொண்டிருக்க அவள் இந்தாங்கோ என்று நீட்டினாள். அப்போதுதான் அவளை நிமிர்ந்து பார்ப்பது போல் செய்தவன் அவள் அருகே வந்து நீட்டிய கைபேசியை வாங்கியபடி,
ம், பேசியாச்சா? என்ன சொல்றா என் மாமன் பொண்ணு
என்றான். ஏனோ அமுதாவை அவன் அப்படி சொன்னதும் அவளுக்கு பிடிக்கவில்லை என்ற பாவனை உடனடியாக முகத்தில் வெளிப்பட்டது. அமுதாவிற்கு திருமணம் முடிந்து 3 மாத கைக்குழந்தை இருக்கிறது என்று புத்திக்கு தெரிந்தாலும் சௌமியாவால் அந்த அழைப்பை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவள் மௌனமாக நின்று சிந்தனை செய்வதைக் கண்டவன் இதழுக்கு அடியில் குறும்பு புன்னகையை ஒளிந்து கொண்டு,
ஹலோ மேடம், என்ன பதிலே இல்லை, யாரை பற்றி யோசிச்சுட்டு இருக்க
என்ற கேள்வியில் அவனை பார்க்க, ஒண்ணுமில்ல, ரொம்ப thanks என்றாள்.
எதுக்கு?
அது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் அமுதா அக்கா கூட பேசினேன்ல, அதுக்காக என்றாள். அவன் பதில் கூறாமல் தன் இரு கைகளை மார்பின் குறுக்கே கட்டியவன் அவளது விழிகளை ஊடுருவி,
அவ்வளவுதானா
என்றான் மெல்லிய குரலில். அவன் விழி பேசிய மொழியும் வெளிவந்த குரலும் செய்த மாயத்தால் அவளால் பதில் கூற முடியாமல் திணற விஷ்ணு அவளை மேலும் நெருங்க முயற்சித்தான். அதை கூட உணராமல் அவனது பார்வை சிறையில் கட்டுண்டு இருந்தவள் அவன் விழிகளை பார்ப்பதை தவிர்க்க நினைத்து தன் பார்வையை விலகிக் கொள்ள அப்போது அவனது வெளிர் மார்பு அவளது கண்களில் பட்டு விலகியது. ஒரு சில வினாடிகளே அவளது பார்வை அவன் மார்பை தீண்டியிருந்தாலும் அதை உணர்ந்தவனின் மனதில் சில் என்று குளிர் பரவ மேலும் அவளை சோதிக்கும் வகையில்,
அதுக்கு மட்டும்தான் தேங்க்ஸா
என்றான் கரகரப்பான குரலில். இதுநாள் வரை அந்த குரல் மாற்றத்தை உணராதவளின் வயிற்றில் பயம் உருள அவனது நெருக்கம் அவளுக்கு மூச்சு முட்டுவது போல இருந்தது. அவன் முகத்தை பார்ப்பதை கட்டாயமாக தவிர்த்தவள் தடுமாற்றமான குரலில், அது எல்லாத்துக்கும் தான் என்றாள் மூச்சுக்காற்று மட்டும் வெளிவரும் குரலில். அவளது அச்சத்தையும் ரசித்தவன் தனக்கு இத்தனை அருகில் நின்றும் எந்த உரிமையை எடுத்துக்கொள்ள முடியாத நிலையை உணர்ந்து தன் மனம் போகும் போக்கை அடக்க வழி தெரியாமல் அவளை மேலும் நெருங்க தன் எட்டுக்களை முன்னே வைக்க அவளது பாதங்கள் தானாக பின்னே எடுத்து வைத்து செல்ல சுவற்றில் முட்டிக்கொண்டு நின்றாள். விஷ்ணு தன் இரு கைகளை சுவற்றில் ஊன்றிக்கொண்டு அவளை சிறை செய்ய அவனது இந்த திடீர் மாற்றம் அவள் மூளையை யோசிக்க விடாமல் செய்தது. அருகே தெரிந்த அவளது அழகிய வதனத்தைக் கண்டவனின் மனம் தறிக்கெட்டு ஓட அவள் கன்னங்களில் உரசிய அவனது மூச்சு காற்று பெண்ணவளின் தொண்டைக்குழியிலும் வயிற்றிலும் வைரமுத்துவின் வரிகளில் வருவது போல் பயபந்து உருளியது.
என்ன பதிலே காணோம்? ம்
என்று காற்றோடு கரைந்த அவனது குரல் அவள் செவிகளை உரச அவளது இதயம் பந்தய குதிரை போல் ஓட்டம் கண்டது. நான் போகணும் என்று திக்கித் திணறி நிலம் பார்த்து அவள் பதில் பேச,
போகலாம், ஆனா என்ன ஒரு தடவை பார்த்துட்டு என் கண்ணை பார்த்து நான் போகணும்னு சொல்லு
என்றான். படபடத்து இதயத்தை அடக்கும் வழி தெரியாமல் இதை பேசுவது விஷ்ணுதானா என்ற சந்தேகமும் எழ கடினப்பட்டு அவனது முகத்தை ஏறிட முயற்சியில் ஈடுபட்டாள். அவ்வளவு நெருக்கத்தில் அவனை கண்டதும் பெண் அவள் மனதில் ஆயிரம் விஷயங்கள் பட்டிமன்றம் நடத்தி தன் மனதை திசை திருப்ப முயற்சிக்க, ஆனால் அவனது காந்த சக்தி கொண்ட பார்வை அவளிடம் சரணாகதி அடைய கெஞ்சியதை உணர்ந்து அவளது விழிகளும் பல மாற்றங்களை காட்டியது. பார்வைகள் நான்கும் உரசிக்கொள்ள மனமிரண்டும் சங்கமித்ததோ? அன்றும் தன் பார்வையாலேயே காதலை கோரினான். இன்றும் அதையே தன் விழி வழியே அவளிடம் காதல் கடத்தினான். இணைந்த விழிகள் என்று மனங்களை இணைக்கும் என்று அவர்களை தங்களுக்குள் கேள்வி கேட்டு தாங்கி நின்றனர். நொடிகள் நிமிடங்கள் என கரைய அந்த மோன நிலையை அவனது கைபேசி சினுங்கி கலைத்தது. சில நொடிகள் வேறு உலகத்தில் உற்சாகமாக பவனி வந்தது போல சுயம் பெற்று இருவரும் விலகி நிற்க, விஷ்ணு தன்னை மீறி நடந்து கொண்ட செயலுக்கு வருந்தி தன் தலையை அழுத்தமாக கோதிக்கொண்டு,
சாரி சோமி, ஏதோ நினப்பில் இப்படி, இனிமே உனக்கு பிடிக்காததை செய்ய மாட்டேன்
என்று சொல்லிவிட்டு வேகமாக அந்த அறையை விட்டு வெளியேறினான். அவனது வார்த்தைகளும் செயல்களும் கொடுத்த தாக்கத்தில் பெண்ணவள் அங்கேயே குற்ற உணர்ச்சியில் அமர்ந்து கொண்டாள். தன் நிலையை நினைத்து அழுதவள் தன் மனதில் அழுத்திக் கொண்டிருப்பதை எப்படி விஷ்ணுவிடம் சொல்லுவது என்று சாத்தியமில்லாத விஷயத்தை நினைத்து துடித்தாள். அவளது காயத்திற்கு மருந்தாக அவளது நிலை மாறுமா? நடக்கவிருக்கும் திருமணம் யாருக்கு எதை தரப்போகிறதோ என்ற தவிப்பின் பிடியில் சிக்கிக் கொண்டாள் சௌமியா. அவளது நெருக்கம் என்னை இப்படியா பலவீனப்படுத்துகிறது? தன்னை பற்றி என்ன நினைத்துக் கொள்ளுவாள்? இந்த திருமணத்திற்காக உதவுவது போல் வந்து அதை எனக்கு சாதகமாக்கி உபயோகப்படுத்துகிறேன் என்றல்லவா அவள் எண்ணுவாள் என்று பலவித குழப்பங்களுக்கு தானே வழிவகுத்தவன் தன்னை சமன்படுத்திக் கொள்ள வெளிக்காற்று சுவாசிக்க வேண்டி மண்டபத்திற்கு வெளியே சென்று தனிமையில் நின்று கொண்டான்.
அப்போ நாங்க கிளம்புறோம் அண்ணா என்ற வைஷ்ணவியின் குரலில் சட்டென்று திரும்பியவனின் முகத்தில் இன்னமும் பதட்டம் இருக்க அதை பார்த்த கௌதம்,
Are you okay
என்றான் சந்தேகமாக.
நம் முகம் அவ்வளவு எளிதில் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துகிறதா
என்று நினைத்து தன்னை சரி செய்து கொண்டவன்,
எஸ். ஏன் சீக்கிரம் கிளம்பிட்டீங்க? சாப்பிட்டாச்சா
என்றான் உண்மையான அக்கறையில். ஆச்சண்ணா, நாங்க வரோம் என்று சொல்லிவிட்டு வைஷ்ணவி முன்னே செல்ல கௌதம் விஷ்ணுவிடம் எதையோ கேட்க தயங்கி நிற்பதை புரிந்து கொண்டவன்,
கௌதம், அடுத்த வாரத்தில் எப்போ வேணாலும் உங்கள் வீட்டுக்கு வந்து பேசுவோம். எல்லாத்துக்கும் தயாரா இருங்க. இங்கே நான் எங்கள் மாமியை கன்வின்ஸ் பண்ணுற முயற்சியில் இறங்கிடுவோம். உங்கள் வீட்டில் பேச ஈஸி பண்ண நீங்கள் தான் கொஞ்சம் உதவணும்
என்றான் விஷ்ணு. அதை ஆமோதிப்பது போல் தலையசைத்து விடை பெற்ற கௌதம் 4 அடி எடுத்து வைத்து சென்றவன் மீண்டும் விஷ்ணுவிடம் நெருங்கி அவனை அழுத்தமாக ஒரு பார்வை பார்த்துவிட்டு பிறகு தன்னை அறியாமல் விஷ்ணுவை மெல்ல கட்டித் தழுவி,
எல்லாத்துக்கும் thanks. நீங்கள் இனிஷியேட் பண்ணலைன்னா எதுவும் சாத்தியமில்லை
என்றான். அவனது நம்பிக்கை கண்டு வியந்தவனின் மனம் இப்போது தவிக்க பதில் எதுவும் கூறாமல் அமைதியாக நின்றான். விஷ்ணுவை விட்டு விலகி புறப்பட்டவன் மனதில் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு தைரியமாக கிளம்பினான். கௌதம் சென்றும் அதே இடத்தில் ஆணி அடித்தது போல விஷ்ணு நிற்க ஒரு நெடுமூச்சை விட்டுவிட்டு நடக்கவிருக்கும் நிகழ்வுகளுக்கு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள தன்னை தயார்படுத்திக் கொண்டான் விஷ்ணு.
கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்டு மகிழ Theera Kanaa நாவல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.